இந்த வீடியோவில் நம்ம பயிற்சி 3.1 இருக்கிற சம்ஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இது பாருங்கள், பின்வரும் கோவைகளில் எவை பல்லுறுப்பு கோவைகளாகும்? பல்லுறுப்பு கோவை இல்லை எனில் அதற்கான காரணம் கூறுன்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு பல்லுறுப்பு கோவைனா எப்படி இருக்கும்? மாறியின் அடுக்கு வந்து முழு எண்ணாக தான் இருக்கும். இங்கே ஃபஸ்ட்டு பாருங்கள், 1/x² + 3x - 4ன்னு இருக்குது. இந்த எக்ஸ் ஸ்கொயரை மேலே கொண்டு போனோம்னா எக்ஸின் அடுக்கு -2ன்னு வரும். அடுத்து ப்ளஸ் 3x - 4. இது வந்து பல்லுறுப்பு கோவை கிடையாது, ஏன்னா அடுக்கு வந்து மைனஸ் சிம்பிளில் இருக்குது. அடுத்து பாருங்கள், ரெண்டாவது எக்ஸ் ஸ்கொயர் ப்ராக்கெட்டுக்குள்ளே எக்ஸ் மைனஸ் 1ன்னு கொடுத்துருக்காங்க. இதை பெருக்கணும்னா எக்ஸ் ஸ்கொயரையும் எக்ஸையும் பெருக்கினா எக்ஸ் கியூப்னு கிடைக்கும். அடுத்து மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர். இது வந்து பல்லுறுப்பு கோவை தான். அடுத்து பாருங்கள், 1/x into x plus 5. இது எப்படி எழுதுவோம்? இதை வச்சு இதை பெருக்கும், அடுத்து இதை வச்சு இதை பெருக்கும். அப்போங்கும்போது எக்ஸ் பை எக்ஸ் ப்ளஸ் 5 பை எக்ஸ்ன்னு வரும். இப்போ இது இதுவும் கேன்சல் ஆயிரும். 1 ப்ளஸ் 5 கீழே இருக்க எக்ஸை மேலே கொண்டு போகும்போது அடுக்கு வந்து -1ன்னு மாறும். இப்போ இது வந்து பல்லுறுப்பு கோவை அல்ல. ஃபஸ்ட்டு இதுவும் பல்லுறுப்பு கோவை அல்ல, ஏன்னா அடுக்கு வந்து குறை என்ன இருக்குது, மைனஸ் சிம்பிளில் இருக்குது. அடுத்து பாருங்கள், 1/எக்ஸின் அடுக்கு -2 ப்ளஸ் 1/எக்ஸின் அடுக்கு -1 ப்ளஸ் 7ன்னு இருக்குது. இப்போ எல்லாத்தையும் எக்ஸை மேலே கொண்டு வந்தோம்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் சிம்பிள் வந்து ப்ளஸில் மாறும். அடுத்து ப்ளஸ் 1/எக்ஸின் அடுக்கு -1ன்னு இருக்குது. இதை மேலே கொண்டு போனோம்னா எக்ஸின் அடுக்கு 1ன்னு வரும். அடுத்து ப்ளஸ் 7. இப்போ இது வந்து பல்லுறுப்பு கோவை தான். அடுத்து பாருங்கள், ரூட் ஆஃப் 5 into x square plus root of 3 into x plus root 2. இது வந்து பல்லுறுப்பு கோவை தான். அடுத்து பாருங்க, m square minus cube root of m plus 7m minus 10. இதில் ரெண்டாவது பாருங்க, கியூப் ரூட் ஆஃப் எம்னு இருக்குது. இதை எம்மின் அடுக்கு 1/3ன்னு எழுதுவோமா? அப்போ இது வந்து அடுக்கு வந்து பின்னத்தில் வந்துடும். இப்போ இது வந்து பல்லுறுப்பு கோவை அல்ல. அடுத்த சம் பாருங்க, ரெண்டாவது, பின்வரும் ஒவ்வொரு பல்லுறுப்பு கோவையிலும் எக்ஸ் ஸ்கொயர் மற்றும் எக்ஸின் கெழுக்களை காண்க. ஃபஸ்ட்டு இது பாருங்க, 4 + 2/5 x square minus 3x. இப்போ இதில் வந்து எக்ஸ் ஸ்கொயரோட கெழு வந்து நமக்கு என்னது 2/5, எக்ஸோட கெழு வந்து -3, ஏன்னா எக்ஸுக்கு முன்னாடி -3ன்னு இருக்குது. அடுத்து ரெண்டாவது பாருங்கள், 6 மைனஸ் 2 into x square plus 3 x cube minus root of 7x. நமக்கு கேட்டிருக்கிறது வந்து எக்ஸ் ஸ்கொயருக்கும் எக்ஸுக்கும் தான் கெழு கேட்டிருக்காங்க. இல்லை எக்ஸ் ஸ்கொயரோட கெழு -2, இப்போ எக்ஸோட கெழு வந்து மைனஸ் ரூட் ஆஃப் 7. அடுத்து மூணாவது பாருங்க, by x square minus x plus 2. இப்போ எக்ஸ் ஸ்கொயரோட கெழு வந்து பை, எக்ஸோட கெழு வந்து -1.
அடுத்து பாருங்க, root of 3 x square plus root of 2 x plus 0.5. இல்லை எக்ஸ் ஸ்கொயரோட கெழு என்னது? ரூட் ஆஃப் 3, எக்ஸோட கெழு ரூட் ஆஃப் 2. அடுத்து அஞ்சாவது பாருங்க, எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 7/2 எக்ஸ் ப்ளஸ் 8. எக்ஸோட கெழு வந்து மைனஸ் 7/2, எக்ஸ் ஸ்கொயரோட கெழு வந்து முன்னாடி 1 இல்லாட்டி 1 இருக்கதா அர்த்தம். இப்போ எக்ஸ் ஸ்கொயரோட கெழு வந்து 1. அடுத்து மூணாவது பாருங்க, பின்வரும் பல்லுறுப்பு கோவைகளின் படியை காண்க. படி கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து 1 minus root of 2 y square plus ஒய்யின் அடுக்கு 7. இப்போ பல்லுறுப்பு கோவை படினா அடுக்கில் வந்து எது அதிகமாக இருக்கோ அதான் அந்த பல்லுறுப்பு கோவையோட படி. இது வந்து படி வந்து 7. அடுத்து ரெண்டாவது பாருங்க, எக்ஸின் அடுக்கு 3 மைனஸ் எக்ஸின் அடுக்கு 4 ப்ளஸ் 6 எக்ஸின் அடுக்கு 6 பை எக்ஸ் ஸ்கொயர். இப்போ நம்ம இதை என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு இதுக்கும் தனியாக எக்ஸ் ஸ்கொயரை வகுக்கணும். X cube by x square minus எக்ஸின் அடுக்கு 4 பை எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 6 எக்ஸின் அடுக்கு 6 பை எக்ஸ் ஸ்கொயர். இப்போ வகுத்தல்னா நம்ம பெருக்கல்னா சொல்லியிருக்கு பார்த்துருக்கோம், அடிமானம் வந்து ஒன்று போல் இருந்தால் அடுக்கை கூட்டிக்கிடுவோம். இதே இது வகுத்தல்னா அடுக்கை வந்து கழிப்போம். எக்ஸு கியூப் மைனஸ் 2 மைனஸ் எக்ஸின் அடுக்கு 4 மைனஸ் 2 ப்ளஸ் 6 எக்ஸின் அடுக்கு 6 மைனஸ் 2. இப்போது கழிச்சோம்னா எக்ஸு 3லேருந்து மைனஸ் 2 போச்சுன்னா 1, அடுத்து மைனஸ் சிம்பிள் எக்ஸின் அடுக்கு 2ன்னு வரும், ப்ளஸ் 6 எக்ஸின் அடுக்கு 4. இப்போ நமக்கு கிடச்சிருக்க கோவை வந்து இதுதான். அப்போ இதோட படி என்னது நமக்கு 4. அடுத்து பாருங்க, எக்ஸின் அடுக்கு 3 ப்ராக்கெட்குள்ளே எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸு. இப்போ எக்ஸ் கியூப்பையும் எக்ஸ் ஸ்கொயரையும் பெருக்குனா நமக்கு எக்ஸின் அடுக்கு 5ன்னு கிடைக்கும். ஏன்னா அடிமானம் ஒன்று போல் இருக்கும்போது பெருக்கல்ல அடுக்கை வந்து கூட்டுவோம். எக்ஸின் அடுக்கு 5 ப்ளஸ் எக்ஸ் கியூப்பையும் எக்ஸையும் பெருக்குனா நமக்கு எக்ஸின் அடுக்கு 4ன்னு வரும். அப்போ இதோட படி வந்து நமக்கு 5ன்னு கிடைக்கும். அடுத்து பாருங்க, 3 எக்ஸின் அடுக்கு 4 ப்ளஸ் 9 எக்ஸின் அடுக்கு 2 ப்ளஸ் 27 எக்ஸின் அடுக்கு 6. இப்போ இதோட படி வந்து நமக்கு 6, ஏன்னா 6 தான் அதிகமாக இருக்குது. அடுத்து பாருங்க, 2 ரூட் ஆஃப் 5 பியின் அடுக்கு 4 மைனஸ் 8 பியின் அடுக்கு 3 பை ரூட் ஆஃப் 3 ப்ளஸ் 2 பியின் அடுக்கு 2 பை 7. இதோட படி என்னது 4.
அடுத்து பாருங்க நாலாவது சம், பின்வரும் பல்லுறுப்பு கோவைகளை திட்ட வடிவில் மாற்றி எழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. திட்ட வடிவில்னா நமக்கு தெரியும், ஒன்று படி வந்து ஏறு வரிசையில் இருக்கணும், இல்லாட்டி இறங்கு வரிசையில் இருக்கணும். நம்ம வந்து இறங்கு வரிசையில் எழுதுவோம், அதாவது பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பர். ஃபஸ்ட்டு 3 ரூட் ஆஃப் 7 எக்ஸ் கியூப், அடுத்து வந்து ஸ்கொயர் இருக்குது, ப்ளஸ் 6 எக்ஸ் ஸ்கொயர், அடுத்து வந்து ப்ளஸ் எக்ஸு, அடுத்து மைனஸ் 9. இது வந்து இறங்கு வரிசை. இது சப்போஸ் ஏறு வரிசைனா மைனஸ் 9 ப்ளஸ் எக்ஸு ப்ளஸ் 6 x square plus root of 7 x cube. ஏன்னா ஏறு வரிசைனா சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பருக்கு போகணும். அப்பங்கும்போது ஃபஸ்ட்டு மாறிலி தான் எழுதணும். ஏன் அப்படின்னா அந்த இடத்துல எக்ஸின் அடுக்கு 0ன்னு இருக்கும். எக்ஸின் அடுக்கு 0னா இதோட மதிப்பு 1. அடுத்து பாருங்க, பெருசு வந்து என்னது, அடுக்கில் வந்து 4 இருக்குது, மைனஸ் 7/2 எக்ஸின் அடுக்கு 4, அடுத்து வந்து கியூப் மதிப்பு மைனஸ் 5 எக்ஸின் அடுக்கு கியூப், அடுத்து வந்து ப்ளஸ் ரூட் ஆஃப் 2 எக்ஸ் ஸ்கொயர், அடுத்து ப்ளஸ் எக்ஸ். இதுதான் ஆன்சரு. ஆனால் ஆப்ஷனில் வந்து புக்கில் வந்து மைனஸை வச்சு பெருக்கி கொடுத்துருப்பாங்க. அப்போ அதையும் ஒருக்க பார்த்தீங்கன்னா மட்டும்தான் சில நேரம் நம்ம ஆன்சரை கண்டுபிடிச்சி அதை ஆப்ஷனில் இல்லாட்டி திரும்ப அதை எப்படி மாற்றணும்னு நமக்கு தெரியும். அடுத்து பாருங்கள், 7 எக்ஸ் கியூப் மைனஸ் 6/5 x square plus 4 x minus 1ன்னு இருக்குது. இதை திட்ட வடிவில் எழுதும்போது இது திட்ட வடிவில் தான் இருக்குது, இறங்கு வரிசையில் இருக்குது. சப்போஸ் நம்ம இதை ஏறு வரிசையில் எழுதணும்னா மைனஸ் 1 ப்ளஸ் 4 எக்ஸ் மைனஸ் 6/5 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 7 எக்ஸ் கியூப். அடுத்து பாருங்கள், y square plus root of 5 y cube minus 11 minus 7/3 y plus 9 ஒய்யின் அடுக்கு 4ன்னு இருக்குது. இப்போ திட்ட வடிவில் நம்ம இறங்கு வரிசையில் எழுதுவோம். 9 ஒய்யின் அடுக்கு 4 plus root of 5 y cube plus y square minus 7/3 y minus 11. அஞ்சாவது சம், பின்வரும் பல்லுறுப்பு கோவைகளை கூட்டுக, மேலும் கூட்டி வரும் பல்லுறுப்பு கோவையின் படியை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. பல்லுறுப்பு கோவையை கூட்ட சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறம் அதோட படி கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இது பாருங்க, P of x equal to 6 x square minus 7x plus 2. அடுத்து q of X வந்து 6 எக்ஸ் கியூப் மைனஸ் 7x plus 15. நமக்கு கூட்டல் கழித்தல்னா ஏற்கனவே பார்த்துருக்கோம், ஒத்த உறுப்பை தான் கூட்டணும். இங்கே ஒன்றில் வந்து கியூப் இருக்குது, இதில் கியூப் இல்லை. அப்போ ஃபஸ்ட்டு கூட்டல்ங்கிறதுனால 6 எக்ஸ் கியூப் எழுதிடுவோம். அடுத்து எக்ஸ் ஸ்கொயருங்கிறது வந்து மொதல் இதில் மட்டும்தான் இருக்குது, கீழே இல்லை. அப்போ ப்ளஸ் 6 எக்ஸ் ஸ்கொயர் எழுதிருவோம். அடுத்து ரெண்டுலையுமே எக்ஸுன்னு இருக்குது, முன்னாடி பார்க்கணும். மைனஸ் 7 மைனஸ் 7 மைனஸ் 7 மைனஸ் 7ஐயும் கூட்டுனா நமக்கு மைனஸ் 14 எக்ஸுன்னு கிடைக்கும். இதை ரெண்டையும் கூட்டினா ப்ளஸ் 17ன்னு வரும். இப்போ நமக்கு 6 எக்ஸ் கியூப் ப்ளஸ் 6 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 14 எக்ஸ் ப்ளஸ் 17ன்னு கிடைக்கும். இதோட படி வந்து என்னது நமக்கு 3. அடுத்த சம் பாருங்க. H of x equal to 7 x cube minus 6 x plus 1. அடுத்து வந்து f of x equal to 7 x square plus 17 x minus 9. ரெண்டே கூட்டணுங்கிறனால 7 எக்ஸ் கியூப் மைனஸ் 6 எக்ஸ் ப்ளஸ் 1 ப்ளஸ் 7 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 17 எக்ஸ் மைனஸ் 9. இப்போ கியூப் பார்த்தோம்னா ஒன்று தான் இருக்குது. இப்போ 7 எக்ஸ் கியூப்னு எழுதுவோம். அடுத்து ஸ்கொயரோட மதிப்பு ஒரு இது தான் இருக்குது. அப்போ ப்ளஸ் 7 எக்ஸ் ஸ்கொயர். எக்ஸு பாருங்கள், இங்கே ப்ளஸ் 17 எக்ஸ், இங்கே மைனஸ் 6 எக்ஸு. அப்போ 17லேருந்து நம்ம 6 கழிச்சோம் அப்படின்னா ப்ளஸ் 11 எக்ஸு. அடுத்து மைனஸ் 9லேருந்து ப்ளஸ் 1 போச்சுன்னா மைனஸ் 8. ஏன்னா பெரிய நம்பருக்கு தான் மைனஸ் சிம்பிள் இருக்குது. அப்போ மைனஸ் 8. இப்போ இதோட படி என்னது நமக்கு 3. அடுத்து மூணாவது பாருங்கள். F of x equal to 16 எக்ஸின் அடுக்கு 4 மைனஸ் 5 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 9. ஜி ஆஃப் எக்ஸ் வந்து மைனஸ் 6 எக்ஸ் கியூப் ப்ளஸ் 7 எக்ஸ் மைனஸ் 15. இப்போ ரெண்டையும் கூட்டணுங்கிறனால 16 எக்ஸின் அடுக்கு 4 மைனஸ் 5 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 9 மைனஸ் 6 எக்ஸ் கியூப் ப்ளஸ் 7 எக்ஸ் மைனஸ் 15. எக்ஸின் அடுக்கு 4 ஒன்று தான் இருக்குது. அப்போ 16 எக்ஸின் அடுக்கு 4ன்னு எழுதுவோம். அடுத்து க்யூப் மதிப்பும் ஒன்று தான் இருக்குது, மைனஸ் 6 எக்ஸ் கியூப். அடுத்து ஸ்கொயர் இதுவும் ஒன்று தான் இருக்குது, மைனஸ் 5 எக்ஸ் ஸ்கொயர். அடுத்து எக்ஸோட வேல்யூ ஒன்று தான் இருக்குது, இன்னொன்று இருந்தால் தான் நம்ம கூட்டவோ கழிக்க முடியும். அப்போ ப்ளஸ் 7 எக்ஸ். அடுத்து மைனஸ் 15 ப்ளஸ் 9ன்னு இருக்குது. இப்போ 15லேருந்து 9 போச்சுன்னா நமக்கு 6ன்னு கிடைக்கும். பெரிய இதுக்கு சிம்பிள் வந்து மைனஸ் இருக்குது, அப்போ மைனஸ் 6. இப்போ இது ரெண்டையும் கூட்டினா கிடைக்கிற பல்லுறுப்பு கோவை வந்து இதுதான். இதோட படி என்னது 4. அடுத்து ஆறாவது சம் பாருங்க. பின்வரும் பல்லுறுப்பு கோவைகளை கழிக்க, மேலும் கழித்து வரும் பல்லுறுப்பு கோவையின் படியை காண்கன்னு சொல்லியிருக்காங்க.
மொதல் வந்து p of x equal to 7x square plus 6x minus 1. அடுத்து q of x equal to 6x minus 9 கழிக்கன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இது வந்து எழுதுவோம். 7x square plus 6x minus 1 கழிக்க சொன்னதுனால மைனஸ் சிம்பிள் போட்டு ரெண்டாவது கோவையை ப்ராக்கெட்குள்ளே தான் போடணும். ஏன் அப்படின்னா இந்த கழித்தல் வந்து 6xக்கும் வரும், மைனஸ் 9க்கும் வரும். அடுத்த ஸ்டெப் பாருங்கள், 7x square plus 6x minus 1 மைனஸையும் plus 6xையும் பெருக்கினா மைனஸ் 6x, அடுத்து மைனஸையும் மைனஸ் 9ஐயும் பெருக்குனா நமக்கு ப்ளஸ் 9ன்னு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், இங்கே ப்ளஸ் 6x இங்கே மைனஸ் 6x, அப்போ கேன்சல் ஆயிரும். மீதம் இருக்கிறது 7x square minus 1 plus 9ன்னு இருக்குது. 9லேருந்து மைனஸ் 1 போச்சுன்னா ப்ளஸ் 8. இப்போது நமக்கு கிடைச்சிருக்க மதிப்பு வந்து 7x square plus 8. இப்போ இதோட படி வந்து 2. அடுத்து ரெண்டாவது பாருங்க, கூட்டும்போது நமக்கு பிரச்சனை இல்லை, கழிக்க சொன்னாங்கன்னா அடுத்த கோவை வந்து ப்ராக்கெட்குள்ளே தான் போடணும். ஏன் அப்படின்னா அந்த மைனஸ் சிம்பிள் வந்து உள்ள உள்ள எல்லாத்துக்கும் வரும், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டாவது பாருங்க, f of y equal to 6y square minus 7y plus 2. அடுத்து g of y equal to 7y plus y cube. இப்போது கழிக்கணும்ல, 6y square minus 7y plus 2ன்னு எழுதுவோம். அடுத்து மைனஸ் சிம்பிள் ப்ராக்கெட்குள்ள 7y plus y cube. அடுத்து பாருங்கள், 6y square minus 7y plus 2 மைனஸையும் 7yயும் பெருக்கினா மைனஸ் 7y, மைனஸையும் ப்ளஸ் ஒய் கியூப்பையும் பெருக்கினா நமக்கு மைனஸ் ஒய் கியூப்னு வரும். அடுத்து பாருங்கள், கியூப்போட இது ஒன்று தான், மைனஸ் ஒய் கியூப். அடுத்து ஸ்கொயர் வந்து ப்ளஸ் 6y square. அடுத்து மைனஸ் 7yயும் மைனஸ் 7yயும் கூட்டுனா நமக்கு மைனஸ் 14y plus 2. இப்போ நமக்கு வர்ற மதிப்பு இதுதான். அடுத்து இதோட படி பார்க்கணுன்னா எது அதிகமாக இருக்குது? 3. இப்போ இதோட படி வந்து 3. அடுத்து பாருங்க, h of z equal to இஜட்டின் அடுக்கு 5 மைனஸ் 6 இஜட்டின் அடுக்கு 4 ப்ளஸ் இஜெட். அடுத்து f of z equal to 6 z square plus 10 z minus 7. இப்போ ரெண்டையும் கழிக்க சொல்லியிருக்காங்க. இஜட்டின் அடுக்கு 5 மைனஸ் 6 இஜட்டின் அடுக்கு 4 ப்ளஸ் இஜெட் மைனஸ் ப்ராக்கெட்குள்ள 6 இஜெட் ஸ்கொயர் ப்ளஸ் 10 இஜெட் மைனஸ் 7. இப்போ ப்ராக்கெட்லேருந்து வெளியில் எடுக்கும்போது மைனஸ் எல்லாம் ப்ளஸ் ஆகும், ப்ளஸ் எல்லாம் மைனஸ் ஆகும். ஏன்னா மைனஸ் வச்சு பெருக்கிறதுனால.
இஜட்டின் அடுக்கு 5 மைனஸ் 6 இஜட்டின் அடுக்கு 4 ப்ளஸ் இஜட் மைனஸ் 6 இஜட் ஸ்கொயர் மைனஸ் 10 இஜட் ப்ளஸ் 700. அடுத்து பாருங்கள், இஜட்டின் அடுக்கு 5 மைனஸ் அடுத்து ஒரு இதில் தான் 4 இருக்குது, 6 இஜட்டின் அடுக்கு 4 அடுத்து ஸ்கொயர் மதிப்பு மைனஸ் 6 இஜட் ஸ்கொயர். அடுத்து இங்கே பாருங்கள், ஒன்றில் வந்து மைனஸ் 10 இஜட், இன்னொன்று ப்ளஸ் இஜட். கழிச்சோம்னா மைனஸ் 9 இஜட் அடுத்து ப்ளஸ் 7. இப்போ இதோட மதிப்பு வந்து இதுதான். அப்போது இதோட படினா எது அதிகமாக இருக்கோ அதுதான் 5. அடுத்த சம் பாருங்க, 2x³ plus 6x² minus 5x plus 8 உடன் எந்த பல்லுறுப்பு கோவையை கூட்ட 3x³ minus 2x² plus 6x plus 15 கிடைக்கும்னு கேட்டிருக்காங்க. இப்போது நமக்கு ஃபஸ்ட்டு இதோட எதை கூட்டணும்னு சொல்லியிருக்காங்க. 2x³ plus 6x² minus 5x plus 8 எழுதிடுவோம். ப்ளஸ் எதை கூட்ட, எந்த பல்லுறுப்பு கோவை கூட்டன்னு கேட்டிருக்காங்க. அது நமக்கு தெரியாது, நம்ம அதை வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்கிடுவோம். ஈக்குவல் டு நமக்கு இதுதான் மதிப்புன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் நம்ம இதை வந்து ஈக்குவல் டுக்கு அங்கிட்டு எழுதிக்கிடுவோம். 3x³ minus 2x² plus 6x plus 15. இப்போ நமக்கு எக்ஸோட மதிப்பு தான் தேவை. எக்ஸை மட்டும் வச்சுட்டு இந்த ஈக்குவல் டுக்கு அங்கிட்டு இருக்கிற இந்த மதிப்பை எழுதிடுவோம். 3x³ minus 2x² plus 6x plus 15. அப்புறம் பாருங்கள், இது வந்து ப்ளஸில் இருக்குது, இது எல்லாமே ஈக்குவல் டுக்கு அங்கிட்டு போகும்போது மைனஸில் மாறும். மைனஸ் போட்டு இதை வந்து ப்ராக்கெட்குள்ளே தான் எழுதணும். 2x³ plus 6x² minus 5x plus 8. அடிக்கடி செஞ்சு பார்க்கும்போது இந்த ஸ்டெப்பெல்லாம் எழுத வேண்டாம், நம்ம டைரெக்டாகவே இதை கொண்டு வரும்போது ப்ளஸ் எல்லாம் மைனஸு, மைனஸ்லலாம் ப்ளஸ்ன்னு போட்டுக்கலாம். அடுத்து பாருங்கள், இந்த மைனஸை வச்சு உள்ள எல்லாத்தையும் பெருக்கணும். 3x³ minus 2x² plus 6x plus 15. மைனஸை வச்சு உள்ளே பெருக்கணும்னா மைனஸ் 2x³ minus 6x² minus minus plus plus 5x, அடுத்து மைனஸும் ப்ளஸ்ஸும் மைனஸ் 8. அடுத்து பாருங்கள், 3x³ இங்கே மைனஸ் 2x cube, அப்போ கழிச்சோம்னா எக்ஸ் கியூப். அடுத்து ஸ்கொயரு பார்த்தோம் அப்படின்னா இங்கே மைனஸ் 2x² இங்கே மைனஸ் 6x² கூட்டணும்னா மைனஸ் 8x². அடுத்து இங்கே ப்ளஸ் 6x இங்கே ப்ளஸ் 5x ரெண்டையும் கூட்டுனா நமக்கு ப்ளஸ் 11xன்னு கிடைக்கும்.
அடுத்து பாருங்க, இங்கே ப்ளஸ் 15, இங்கே மைனஸ் 8. இப்போ 15லேருந்து 8 கழிச்சோம்னா நமக்கு ப்ளஸ் 7ன்னு கிடைக்கும். இப்போ இதோட மதிப்பு வந்து x cube minus 8 x square, sorry, x cube minus 8 x square plus 11x plus 7. அப்போது இதோட இந்த எண்ணை கூட்டுனா நமக்கு இந்த மதிப்பு கிடைக்கும்.